தமிழ் சினிமா துறையில் முன்னணி இசையமைப்பாளராக இருந்து வருபவர் தான் ஜி வி பிரகாஷ். ஆர் ரகுமானின் அக்கா மகன் தான் ஜி வி பிரகாஷ். இவர் பாடகி சைந்தவியை பல வருடங்களாக காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். முன்னணி இசையமைப்பாளராக இருந்து வந்த ஜி வி பிரகாஷ் தற்போது நடிக்கவும் ஆரம்பித்துள்ளார். அவருடைய சில படங்கள் மட்டுமே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் பல படங்கள் பிளாப் ஆகியுள்ளது. ரீசெண்டாக இவர் நடித்த கல்வன் என்ற படம் வெளியாகியுள்ளது. அந்த படமும் சரியான வரவேற்பை பெறவில்லை. ஆனாலும் நடிப்பை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். நிலையில் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் பல மனக்கசப்புகள் ஏற்பட்டுள்ளது. பள்ளி பருவம் முதல் தான் காதலித்து வந்த தன்னுடைய மனைவியை தற்போது பிரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணமே ஜி வி படங்களில் நடிப்பதுதான் என தெரிய வந்துள்ளது. இதை பற்றி பல சந்தர்ப்பங்களில் ஜி வி பிரகாஷிடம் சைந்தவி கூறியுள்ளார். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார் ஜி வி பிரகாஷ். அதன் காரணமாகவே நான்கு வருடங்களாக இருவரிடமே மனக்கசப்பு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இருவரும் விவாகரத்து செய்ய முடிவெடுத்துள்ளனர். நன்றாக வாழ்ந்த தம்பதியினர்கள் திடீரென பிரிகிறோம் என முடிவெடுத்ததும் ரசிகர்களிடையே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.